ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி நேர்கள் அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக பண்ணணும், பண்ணக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயம் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம முழுமையாக அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடக ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் தொடக்கமே அற்புதமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி தாங்க. மேலும் அஷ்டம சனி விலகுவதால் கடகராசி சேர்ந்தவங்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பின் விடிய காலம், நிம்மதி பெருமூச்சு விடும் காலம் அப்படின்னு நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஏப்ரல் மாதம் பல மாத கோள்கள் பெயர்ச்சி எல்லா ராசிக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்துது. இதில் கடகராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள்லாம் கடகராசினருக்கு நடக்க போகுது, மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் பற்றிய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அந்த விஷயம்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றம்லாம் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு முழுமையாக புரியுங்க. கடக ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதல் ஏதோ ஒரு விதத்தில் மனதில் நிம்மதி உணர்வும் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. உங்கள் பணிக்கு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீண்ட நாள் கிடைக்காம இருந்திருக்கும். அந்த விஷயம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. வருமானம் அப்படிங்கிறது நிலையாகும். முதலீடு செய்யும் வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. வணிகம் நன்றாக வளர்ந்தாலுமே பெரிய லாபம் ஈட்ட இன்னும் சிறிது காலம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருமண வாழ்வில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடக ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவெல்லாம் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்கு இந்த மாதம் குடும்ப வாழ்வில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியாமல் போகலாம். திருமணமானவர்கள் விட்டு கொடுத்து செல்வதும் வீண் விவாதங்களை தவிர்ப்பதும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் பெரியவர்களோடு அனுசரித்து செல்ல வேண்டும். மூன்றாம் நபரின் தலையிட்ட குடும்ப விவகாரங்களில் தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரவு, வருமானம், நிதி ரீதியான விஷயங்கள் கடகராசியினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் சாதகமாக அமைஞ்சிருக்கு. பெரிய அளவுக்கு வருமானம் அதிகரிக்கவில்லை என்றாலும் கூட நிதி நெருக்கடிகள் எதுவுமே வராது. அதே போல் சீரான வருமானம் கிடைக்கும். கடந்த சில மாதங்களை விட நிதி நிலைமை நன்றாகவே இருக்கும். எனவே திட்டமிட்டு செலவு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் இந்த மூன்றுலையும் என்ன விதமான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வேலையில் கடந்த சில காலமாக இருந்த பின்னடைவுகள் ஓரளவுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஏப்ரல் மாதம் பிற்பகுதிக்கு மேலே தொழிலில் நல்ல வளர்ச்சியும் வேலையில் ஆதிக்கம் மற்றும் செல்வாக்கும் அதிகரிக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக காத்திருந்த வளர்ச்சி அல்லது மாற்றம் நிகழும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. இருப்பினும் கூட வேலை மற்றும் தொழிலில் அடுத்த சில வாரங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு மாற்றத்தையும் முயற்சிப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதாவது ஒரு சில வாரங்கள், குறிப்பாக ஒன்றரை வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த ஒரு புதிய விஷயமா இருந்தாலும் தொடங்க, இப்போதைக்கு தொடங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு சில விஷயத்தெல்லாம் நீங்கள் அந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் பல விதங்களில் சாதகமாக இருந்தாலுமே செவ்வாய் ராசியில் வந்து நீச்சம் அடைவது சில பின்னடைவுகள் அல்லது தாமதங்களை ஏற்படுத்தும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது, விவாதங்களை தவிர்ப்பது இந்த மாதம் பெரிய பிரச்சனைகளை ஏற்படாமல் தவிர்க்க உதவிகரமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடகராசி என்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் பற்றி கவலைப்படாதீங்க. அதுதான் நோய்க்கு எதிரான சக்தி மிக்க தடுப்பு மருந்தாக இருக்கக்கூடும். உங்களின் சரியான மனப்போக்கு தவறான போக்குகளை வெற்றி கொண்டுவிடும். மேலும் உங்களிடம் போதுமான பணம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைத்தால் வீட்டில் ஒரு பெரியவரிடம் பணத்தை சேமிக்க ஆலோசனை பெறுவீங்க. குடும்ப டென்ஷன் உங்கள் பிரச்சனைகளை திசை திருப்பிவிடக்கூடாது. கெட்ட நேரம் அதிகமாக பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையிலும் முன்னுரிமை தரும் விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்க. வீட்டை விட்டு வெளியே செல்வதன் மூலமாக இன்று நீங்கள் திறந்த வெளியில் நடக்க விரும்புவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். இது நாள் முழுவதுமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கக்கூடுங்க. மேலும் உங்கள் துணை இது போல அற்புதமாக இதுவரை இருந்ததில்லை. உங்களுடைய அன்புக்குரியவரிடம் இருந்து நீங்கள் இன்று ஒரு இனிய சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் பொருளாதார வசதி திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்பு உண்டாகும். இன்னும் சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு எதுவுமே இருக்காது. ஆனாலுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவைங்க. மாத பிற்பகுதிக்கு மேலே உங்களுக்கு எப்படிப்பட்ட அவப்பெயர் வந்தாலுமே அந்த விஷயங்கள் அனைத்துமே விலக போகுது. குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் தர்ம சங்கடங்கள் உண்டாகக்கூடிய நிலைமை உண்டாகும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியான பிறகே முடியும். அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொள்வீங்க. நவீன ரக மின் சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் கூட சில பிரச்சனைகளுக்கு ஏற்படக்கூடும். மாதம் ஒரு பகுதிக்கு மேலே சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்கும். மாத பிற்பகுதியில் தாய்மாமன் வகையில் உறவுகளால் சில தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சகோதரர் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு உங்களுக்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ லாபம் கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளோடு இணக்கமாக பழகுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கடக ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சற்று சிரமம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஆனாலுமே பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் ஒன்று, மூன்று, ஐந்து, எட்டு, பத்து. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. மேலும் செய்ய வேண்டிய பரிகாரம், சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை அர்ச்சனை செய்து வழிபட்டு வர நன்மைகள் பல உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடகராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளை அனைத்துமே அவர் நீக்கி வைப்பார். ஸோ கடகராசி நேயர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு கூட இந்த பரிகாரத்தை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பயனடையட்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான அதிசயங்கள்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.